இன்னும் ரெண்டு மூணு நாள்ல ரெண்டு மூணு நாள்ல ஒன்றா சாப்பிடலாமா?
ஆ.
ஓகே, என்ன பிடிக்கும் உனக்கு சாப்பாடு?
அப்பா எனக்கு எதுவும் வேணாம், கஞ்சி இருந்தால் போதும்.
கஞ்சி இருந்தா ஓகேம்மா. என்ன சாப்பாடு பிடிக்கும்?
எந்த சாப்பாடும் எனக்கு பிடிக்காது ஐயா. பன்னெண்டு மணிக்கு மேலே நீ கறி கொடுத்தாலும் மீன் கொடுத்தாலும் நான் சாப்பிட மாட்டேன்.
சரி, என்னதான் பிடிக்கும் உனக்கு சாப்பாடுல?
சாப்பிட்றது என்ன பிடிக்கும் சொல்லு, வாங்கின்னு வரேன் சார்.
சா பா சாப்பாடு வந்து நான் சோறு தான் இருக்கும்.
நீ சொன்னியம்மா. இல்ல இல்லம்மா, நீ சொன்னிய எல்லாரும் ஒன்னா உக்காந்து சாப்பிடணும்னு சொன்னல.
ஆமாம்.
அன்னைக்கு நாங்க எல்லாரும் ஒன்னா உக்காந்து சாப்பிடுறோம்.
ஆ
நீ நான் எல்லாமே ஒரே இடத்துல உக்காந்து சாப்பிடலாம்.
ஆ அது உங்களுக்கு புரியும் ஐயா.
என்ன சாப்பிடலாம் அன்னைக்கு? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு எனக்கு வெறும் சாம்பார் சாதம், எதுனா வேறு எந்த சாதம் கொடுத்தாலும் அது பொரியல் கூட நான் சாப்பிட மாட்டேன்.
பொரியல் வச்சு சாப்பிடலாம்.
வெறும் சோறு, சாம்பார் சாதம், ரசம் சாதம், கார குழம்பு கொடுத்தா அந்த சாதம் அதுதான்.
ஆ சரி, சுத்தமா சுத்தமா இது அது இது தெரியல, மங்களா தெரியுதா கண்ணாடி?
கண்ணாடி மங்கலாக தெரியுது ஐயா.
சரி சரி, இப்போ நாளைக்கு போய் ஒரு கண்ணாடி மாத்திக்கலாம் நம்ம.
இந்த கண்ணாடி மங்கலாக தெரியுது. ஆ
இப்போ நாளைக்கு போய் ஒரு கண்ணாடி ஒன்று பார்த்து கண்ணு டெஸ்ட் பார்த்துடலாம்.
ஆ ஆ ஆ சரி ஐயா.
பார்த்துட்டு பண்ணிக்கலாம். பிரைட்டா இருக்கட்டும். ஓகே, சரி மாட்டிங்க.
ம்.
ம்
இது கழட்டிட்டா இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, பாதி தெரியுது.
ஆ தெரியுதா? லைட்டா தெரியுது, பாதி தான் தெரியுது, ஃபுல்லா தெரியல.
ஆமாம், ஃபுல்லாக சரி இல்லை.
ம் அடியா?
அதுதான் இந்த க இந்த இந்த அடுப்பில் மோதிரன அதுதான் என்ன பண்ணுறது.
ம்
ஆனால் நான் கண்ணு ஆப்ரேஷன் பண்ணின்னு வந்து கூட ஒரு நாள் கூட சாப்பாடு இல்லாத உக்காரல.
ஆ ம்
அடுப்பை பற்ற வச்சிருவோம். கை அடுப்பில் வச்சுட்டு வெறும் வச்சுட்டு அது வரைக்கும் பற்ற வச்சு விட்டுட்டு தூரம் வந்துடுவோம்.
ஆ அடியா?
வெந்துச்சேன்னா தாளிக்க மாட்டேன்.
சரி, இப்போ அன்னைக்கு என்ன பண்ணலாம்? ஒரு என்ன சனிக்கிழமை, நம்ம சனிக்கிழமை எல்லாரும் ஒரு அஞ்சு பேர் ஒன்றா உட்காந்து சாப்பிடலாமா?
ஆ
நானும் உட்காந்து சாப்பிட்றோம் கூட. சந்தோஷம் ஹாப்பியா?
சரி ஆ.
ஆ ஒரே இடத்துல சாப்பிடணும்னு சொன்னேன்ல, நம்ம எல்லாரும் ஒரே இடத்துல உட்காந்து சாப்பிடலாமா? சாப்பாடு.